الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்திலே இஸ்லாத்தின் பெயரால் கட்டுக்கதைகள் என்ற தொடர் நிகழ்ச்சியில் இஸ்லாத்தில் நுழைந்துவிட்ட தவறான செய்திகளையும் நம்பிக்கைகளையும் பற்றி நாம் ஆராய்ந்து வருகிறோம். இன்றைய தினம் முஸ்லிம் சமுதாயத்திலே சமாதிகளை பற்றி உருவாக்கப்பட்டிருக்கிற கட்டுக்கதைகள், கபர்களை பற்றி நிறைய கட்டுக்கதைகள் அன்று முதல் இன்று வரை உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அந்த சமாதிகள் குறித்த கட்டுக்கதைகளை பற்றி நாம் இன்று அறிந்து கொள்ள இருக்கிறோம். சமாதிகளுடைய கட்டுக்கதை என்று சொன்னால், ஏதோ ஒரு சமாதியை காட்டி இது இந்த நபியுடைய சமாதி, இது இந்த மகானுடைய சமாதி, இது இந்த சஹாபியுடைய சமாதி என்றெல்லாம் பரவலாக ஒரு முத்திர குத்திர காட்சின்னு நம்ம பார்க்கிறோம். நம்ம சென்னைக்கு பக்கத்தில் கூட நீங்க பார்ப்பீங்க, இந்த கோவளம்னு ஒரு ஊர் இருக்கிறது, அங்க ஒரு சமாதி வச்சிருக்கிறாங்க. அது யாருன்னு கேட்டோம்னா தமீமுல் அன்சாரி, ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபியா அவரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சஹாபாவா இருந்த தமீமுல் அன்சாரிங்கிறவர் என்ன செஞ்சாராம், இங்க கோவளத்துல வந்து இறங்கினாரு. அப்படி இறங்கினாரா இல்ல ஏதோ கடல்ல மூழ்கிட்டாராம், பாடி ஒதுங்குனுச்சுன்னு ஏதோ கதையை உண்டாக்கி வைத்துக் கொண்டு அவங்க தமீமுல் அன்சாரி சஹாபி இங்க வந்தாராம், கோவளத்துல வந்து என்ன செஞ்சிருக்காரு, அவரு அடக்கமாயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டுக்கதை நம்ம நடைமுறையில் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையில் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் உக்காஷா என்ற ஒரு சஹாபி அங்க வந்து அடங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு தர்கா. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களில் தமீமுல் அன்சாரி என்ற பெயர்ல ஒரு 7 தோழர்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த தோழர்கள் யாராவது இந்தியாவுக்கு வந்தாங்கன்னு ரெக்கார்டு கிடையாது. இந்தியாவுக்கு சில சஹாபாக்கள் வந்திருப்பாங்க. ஆனால் தமீமுல் அன்சாரி என்ற பெயர்ல வந்து 7 தோழர்கள் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்திருக்கிறாங்க ரெக்கார்டு படி. அந்த 7 பேர்ல யாரும் இந்தியாவுக்கோ தமிழ்நாட்டுக்கோ வந்தது கிடையாது. அதே மாதிரி உக்காஷா என்ற பெயர்ல 3 நபி தோழர்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த 3 பேர்ல ஒருத்தர் கூட இந்தியாவுக்கு வந்தது கிடையாது. ஆனாலும் இவங்களுக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. வருமானம் உண்டாக்கணும், ஒரு தர்கா கட்டணும், கூட்டத்தை சேர்க்கணும்னு சொன்னா சாதாரண ஆட்கள் பேரை சொன்னா மக்கள் வரமாட்டாங்க. பிரபலமான ஆட்களுடைய பேரை சொன்னோம்னா மக்கள் அதிகமாக கூட்டம் வருவாங்க. அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு கபரை காட்டிட்டு இது அவருடைய கபர், அவருடைய கபருன்னு சொல்லுவாங்க. உண்மையில அந்த கபர் இருக்கவும் செய்யலாம், இல்லாம இருக்கலாம், அல்லது யாரோ ஒரு சைத்தானுடைய கபரா கூட இருக்கலாம். அவன் அந்த மாதிரி கபரெல்லாம் காட்டி இது அந்த பெரியாரு, இது இந்த மகானு, இது அந்த நபி, இது இந்த சஹாபி அப்படி எல்லாம் சொல்லக்கூடிய காட்சி இன்னைக்கு பாக்குறோம் இல்லையா? இதுக்கெல்லாம் அடிப்படையா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த கபர்கள் உண்டாவதற்கு இந்த கபரை நம்ம சொல்றதுக்கு வரல, நபிமார்களுடைய கபர்கள் எந்தெந்த ஊர்ல எல்லாம் இருக்கு அதை தான் சொல்ல போறோம் இன்னைக்கு. அதுக்கு முன்னாடி இதை விளங்கிறதுக்காக தான். அப்ப இந்த கபர்கள் எப்படி உண்டாகுதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, பெரும்பாலும் வந்து கனவுல உண்டாகும். ஒரு கனவுல வந்தாரு, நான் அந்த இடத்துல அடங்கி இருக்கிறேன்னு சொல்லி தமிமுல் அன்சாரி என்கிட்ட சொன்னாருன்னு சொல்லி எவனா கட்ட வேண்டியது. உடனே ஊர் மக்கள்லாம் திரண்டு போய் அந்த இடத்துல தர்கா கட்டிடுவாங்க. ஒரே ஒரு கிறுக்கன் என் கனவுல வந்து நூஹ் நபி வந்தாருன்னு சொன்னாங்கன்னு வைங்களேன், உடனே தர்கா கட்டுறதுக்கு ஆளுக்கு ரெடியா இருக்குது. அப்ப கனவுல வந்து சைத்தான் வருவான், என்ன வேணாலும் செய்வான், எப்படி வேணாலும் சொல்லுவான், நான் தான் நபிமா, நான் தான் அவுலியாமா, நான் தான் மகான்னு சொல்லுவான். அவங்க கனவு கண்டவங்க பொய் சொன்னாங்கன்னு நம்ம சொல்ல வரல. கனவுல வந்து அது மார்க்கமாயிருமா? இந்த மாதிரி நீங்கள் பெரும்பாலான கபர்களை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் அந்த கபருக்கு வரலாறு, அந்த பெரியாருங்க வாழ்ந்திருப்பார்கள் சொல்ல முடியாது. எல்லாம் கனவுகள் தான் காரணமா இருக்கும். இன்னும் சில ஊர்களில் போனா இந்த கபர்கள் எப்படி எல்லாம் உண்டாகுதுன்னு சொன்னா, சிதம்பரத்துல நாங்க இப்ப இருக்கா என்னன்னு தெரியல, நாங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போகும் பொழுது ஒரு லாட்ஜி இருக்கும். அந்த லாட்ஜிலேயே 3வது புளோர்ல கபர் இருக்கும். அது எப்படி இருக்கு, இருக்க முடியுமா? அது தரையில அடக்கம் பண்ணுவாங்க, 3வது மாடியில கொண்டு அடக்கம் பண்ணுவாங்க. அப்ப அந்த மாதிரி நம்பணும் தேவையில்லை, விட்டு அடிக்க வேண்டியதுதான். அதே மாதிரி காட்டு பாவா தர்கான்லாம் சொல்லுவாங்க. காடு மனிதன் இந்த வச்சிருக்க மாட்டான். அவன் ஆய்வு பண்ணி பார்த்தார்களே ஆனால் அந்த அந்த இடத்தில் மனித சஞ்சாரமே இருந்திருக்காது. அங்கேயே அவர் போய் இருக்கிற வீடு அடக்கமானாரு. ஒரு அவுலியான்னு சொன்னா, ஒரு நல்லவர் சொன்னா மக்களோட வாழணும், மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணணும், நல்லது கெட்டது ஏவணும், மக்கள் மத்தியில வாழ்ந்து மக்கள் மத்தியில மூத்தா போயிருக்கணும். இவங்க கபரை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா காட்டு பக்கீர் அவுலியா, காட்டு பீர் அவுலியான்னு சொல்லி இந்த காடோட சேர்ந்த ஒரு 75 தர்காக்கள் கபர்கள் இருக்கிறது நம்ம Tamil நாட்டில். இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா யாரும் வாழ்ந்தா இருக்க மாட்டாங்க. எவனாச்சும் கனவுல வந்து ஏதோ சொல்லியிருப்பாங்க. உடனே அந்த காட்டுல போய், காட்டுல மலை உச்சியில, மலையில எல்லாம் கபர்கள் இருக்கு, மலை உச்சியில கொண்டு அடக்கமே பண்ண இயலாது. அதை ஒரு ஏதாவது செட்டிங் பண்ணி அதை கபர் அதை ஒரு சமாதி ஆக்கி இப்படி சமாதி இருக்கிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். இன்னும் சொல்ல இது மாதிரி கனவுகள் பெரும்பாலும் காரணமா இருக்கும். இப்ப நாங்கள் சங்கரன் மந்தல்ல பணியாற்றி கொண்டிருக்கிற காலத்துல எங்களுக்கு தெரிஞ்சே ஒண்ணு உண்டானுச்சு. சங்கரமந்தலுக்கு பக்கத்துல நீலவெளின்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த நீலவெளிங்கிற ஊர்ல நாங்கள் சங்கரன் மந்தல்ல ஓதியும் இருக்கிறோம். அங்க ஆசிரியராக நாங்க பாடம் படிச்சு கொடுத்திருக்கிறோம். ஓதக்கூடிய காலத்துல அந்த ஊர்ல இந்த தர்கா கிடையாதுங்க. நாங்கள் அந்த ஊர்ல ஓதி கொண்டிருக்கக்கூடிய காலத்துல அந்த நீலவெளிங்கிற ஊர்ல தர்கா கிடையாது. நாங்க ஓதி முடிச்சுட்டு அந்த டீச்சரா போகும்போது பார்த்தா அவனுக்குள்ள பஸ்ஸை நிப்பாட்டி நிப்பாட்டி காணிக்க போடுறாங்க. என்னடா வந்து தர்கா கட்டிருக்கிறாங்க. திடீர்னு நம்ம காலத்துல வந்து 2-3 வருஷத்துல இந்த அவுளியா வந்திருக்கணப்ப. இந்த அவுளியா அங்க தர்கா உண்டாகிறதா இருந்தா நம்ம ஓதும் போது இல்ல, இப்பதான் இந்த கட்டியிருக்கிறாங்கன்னா இது 2-3 வருஷத்துல எந்த மகானாச்சும் இங்க வாழ்ந்தாங்களா அப்படின்னு கேட்டோம்னா அப்படிலாம் இல்லையா. ஒரு பொம்பளை கனவுல வந்து சொல்லிட்டாரு அவரு, நான் இன்னாரு, நான் தான் அந்த பெரியாரு, நான் இந்த இடத்துல அடங்கி இருக்கிறேன்னு சொன்ன உடனே உடனே ஊர்லாம் சேர்ந்து அங்க ஒரு தர்கா கட்டி அது ரொம்ப பயங்கரமான ஃபேமஸ். இப்ப போற வழியில அந்த பஸ் நிப்பாட்டி வண்டியில காசு போடாம போக மாட்டாங்க. அது இந்த ஊர்ல ஃபேமஸ் ஆயிருக்கு. என்ன நமக்கு தெரிஞ்சு ஒரு 3 வருஷத்துல இல்லாத ஒரு கபர் வந்து 3 வருஷத்துக்கு பிறகு போய் பார்க்கிறோம், அங்க ஒரு பெரிய தர்காவாக உண்டாக்கி இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இப்படித்தான் தர்காக்கள் கனவுகள்ல பெரும்பாலும் தர்காக்கள் உண்டாக்கப்படுகிறது. அல்லது என்ன உண்டாகும்னு சொன்னா, ஒரு இடத்துல தோண்டுவாங்க, தோண்டும் போது ஏதாவது ஒரு பொருள் கிடைச்சு போயிடும். எலும்பு கிடைச்சிருச்சுன்னு வைங்களேன், எலும்பு கிடைக்க எலும்பு மக்கி போயிருக்கணுமே, மக்காம கிடக்குதே, அப்ப இவர் ஒரு அவுளியாவை தான் இருப்பாரு. சும்மா ஏதோ நிலத்தை வெட்டிருப்பானுவோ, வயலை தோண்டி இருப்பான், வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரம் போட்டிருப்பான், என்னதான் குழியை தோண்டிருப்பான், அதுல ஏதாவது ஒரு மண்டை ஓட என்னமோ கிடைச்சுன்னு வைங்க, உடனே அங்கே அதுக்கு ஒரு கதையை கட்டி நினைஞ்சிருவான், அதுக்கு ஒரு அவுளியா. ஒண்ணு இந்த கனவுல வரும், இல்லைன்னா ஏதாவது மெட்டீரியல் கிடைக்கும். கிடைச்சோன்னா அவர் யாருடைய மெட்டீரியல் எது, அது பிறவனுடையதா அபுஜகிலதா கூட இருக்கலாம்ல, அதெல்லாம் பார்க்க வேண்டியது. எலும்பு கூடு கிடைச்சிச்சா உடனே அதை தர்கா வைக்க வேண்டியது. எலும்பு கூடு கிடைச்சா, எங்க ஊர்ல ஒரு தர்கா இருக்குது, மழுந்து ஒளியுள்ளா தர்கான்னு பேருங்க. எங்க ஊர்ல உள்ள மக்கள் அதுக்கு கதை என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, யாரோ புல் செதுக்கிட்டு இருந்தாங்க. அந்த புல்லு செதுக்கிறது தெரிவாங்கல்ல, மாடுகளுக்கு புல்லு செதுக்கி போடுறது. அந்த புல்லு செதுக்கிட்டு இருக்கும் பொழுது அதுல வந்து ரத்தம் வந்துருச்சான். என்னன்னு பார்த்தா அதுல ஒரு விரல் நீட்டிக்கிட்டு இருக்கலாம். அப்ப அந்த விரல்ல பட்டு ரத்தம் வருதான். அப்ப இந்த இடத்துல ஒரு மகான் இருந்து அடங்கி இருக்க போய் தான் அவர் விரல் பட்டு ஏதோ கரப்பாம்பூச்சியா இருக்கலாம் அல்லது புராணா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு இது பண்ணிருக்கோம். இவன் என்ன செஞ்சிட்டான், இது விரல் மாதிரி தெரிஞ்சிருக்குது, அந்த விரல் இருந்து ரத்தம் அது அவங்க அவுளியா அடங்கி இருக்கிறாங்கன்னு சொல்லி உடனே அதை தர்கா வைக்க வச்சிருக்காங்க. எந்த ஒரு வரலாறும் கிடையாது. அவர் எந்த வருஷத்துல இருந்தாரு, அவர் என்னென்ன சேவையெல்லாம் செஞ்சாரு, எத்தனை புஸ்தகம் எழுதியிருக்கிறாரு, எத்தனை ஊருக்கு பிரச்சாரம் பண்ண போயிருக்கிறாரு, அவருடைய சாதனை என்ன, அதெல்லாம் ஒண்ணுமே கிடைக்காது. புல்லு வெட்டும்போது ரத்தம் வந்துருச்சுல அவுளியா. இப்படி கபர்கள் இன்னைக்கு Tamil நாடுல இருக்கிற தர்காக்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இப்படி உண்டாகிற காட்சியெல்லாம் பாக்குறோம். இன்னும் சொல்ல போனா இந்த கட்டைகள் பனைமரத்தை புதைச்சு வச்சுட்டு கட்ட மஸ்தான் அவுளியா, சட்டி மஸ்தான் அவுளியா, குரங்குகளை எல்லாம் அவுளியாவாக்கின காட்சியெல்லாம் பாக்குறோம். அனுமார் அவுளியான்னு சொல்லிட்டு ஒரு சேட்டை பண்ணிட்டு இருந்த குரங்கு அடிச்சு கொண்டு விட்டாங்க. அதை தர்கா கட்டி வடக்கமா பட்டணம் ஊர்ல வந்து அதுக்கு தர்கா கட்டி வச்சிருக்குது. இப்படி எல்லாம் இந்த தர்காக்கள் இப்படிலாம் உண்டாக்கி கொண்டிருக்கிறது. அது மார்க்கத்துல கூடுமா கூட அந்த டாபிக் நம்ம போகல. இந்த கபர்கள் எப்படியெல்லாம் உண்டாக்கப்பட்டிருக்கின்றதை பார்க்கிறோம். முதலாவதாக நபிமார்களுடைய கபர்கள் என்று சில கபர்கள் வந்து இன்றைக்கும் பல ஊர்களில் இருக்கிறது. அது என்னென்ன யார் யார் பேர்லாம் கபர் இருக்குன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபர் இருக்கிறது, ரெக்கார்டு இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபர் வந்து மதீனாவுல இருக்கு. அவங்க வாழ்ந்தாங்க, அடக்கம் பண்ணாங்க, எல்லாருக்கும் ரெக்கார்டு இருக்கு. அவங்க வாழ்க்கையில எல்லாத்துக்குமே ரெக்கார்டு இருக்குது. அது ஓகே. இதுக்கு அப்புறம் வந்து இப்ராஹிம் நபிக்கு கபர் இருப்பதாக Hadhees ல வரல. ஆனால் சஹாபாக்களுடைய காலத்துல பைத்துல் முகத்தஸ்க்கு அவங்க போயிருக்கும் பொழுது இதுதான் இப்ராஹிம் நபியுடைய கபர் என்று அவர்கள் மக்கள் சொல்லுவதை அவர்கள் அறிந்து வைத்திருந்திருக்கிறார்கள். அது அப்படி ஒரு கபர் சஹாபாக்கள் காலத்திலேயே பைத்துல் முகத்தஸ்ல ஜெருசலம்ல இப்ராஹிம் நபியுடைய கபர் என்று ஒன்று இருக்கிறது, இப்போ இருக்கிறது, அன்றைக்கு இருந்தது. இந்த ரெண்டு கபரை தவிர மீதி உள்ள நபிமார்களுக்கு எங்கெங்கெல்லாம் கபர் இருக்குன்னு சொல்றாங்களோ அதுல எதுக்குமே ஆதாரம் கிடையாது. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, அதாவது ஒரு கதை, இட்டு கட்டப்பட்ட ஒரு பலவீனமான ஒரு செய்தி. என்ன செய்தின்னு கேட்டா, நபிமார்கள் மக்களுக்கு பிரச்சாரம் செய்யும் பொழுது அந்த பிரச்சாரத்துல எதிரிகள் வந்து அந்த மக்கள் வந்து பிரச்சாரத்தை கேட்கலன்னு வைங்க, அல்லாஹ் வந்து அவங்களை அழிச்சு.